ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் மழைன்னு கூட பார்க்காம அபியை பயங்கரமாக காப்பாற்றுறாங்க. எல்லா ரவுடிகளையும் அடித்து துவம்சம் பண்ணி ஓட ஓட விரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அபி அபி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் ஒரு நன்றி இல்லாமல் டக்குன்னு கோவமாக அப்படியே அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. உடனே ராகவ் சும்மா விடக்கூடாதுன்ட்டு வேகமாக நானும் நான் கொண்டாந்து உங்களை விடுறேன் அப்படிங்கிறாங்க ராகவ். ஆனால் எனக்கு வேணாம், எனக்கு போக தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆட்டோவை கூப்பிடுறாங்க. ஆட்டோவில் ஏறி போகும்போது ராகவ் துள்ளி குதிச்சு ஓடி போய் உட்காந்துக்கிறாங்க ஆட்டோவுக்குள்ளே. நீங்கள் ஏன் என் கூட வர்றீங்க அப்படின்னு அபி ராகவை பார்த்து கேட்குறாங்க. நானும் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி போயிட்டே இருக்குங்க, போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு. ராகவோட அபியும் சேர்ந்து பேசிக்கிட்டே வர்றாங்க. தொண தொணன்னு ஏதாவது பேசிக்கிட்டே வர்றாங்க. என்ன இவ இப்படி பேசிக்கிட்டே வர்றாளே அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே வர்றாரு. அதுக்கப்புறம் ஆட்டோக்காரர்கிட்ட பெருமையாக பேசிட்டு வராங்க. எப்படின்னே இந்த மழையில் வர்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா மழையில் பாவம் கஷ்டப்படக்கூடாதுன்னா நான் மழைனால வந்து ஓட்ட வந்தேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லண்ணே, உங்களை மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதுனால தான் நாட்டில் இன்னமும் மழை பெய்யுது அப்படிங்கிறாங்க. அனு ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி இவ்வளோ நாள் இவ்வளோ நேரமாக தெரியிற, என்னடி வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அபி, என்னக்கா பண்ணுறது, போகிற இடம் டென்ஷன் பார்ட்டின்னு தெரியாமல் போயிடுச்சு, அந்த இடத்துல அது டென்ஷன் பார்ட்டி கடையாக போயிடுச்சா, அதான் வேலை வேணான்ட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ராகவை வச்சுக்கிட்டே அவரை பற்றியே குறை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீடு வந்துடுது, இறங்கிடுறாங்க. அப்புறம் கொஞ்சோன்னு கருணையை எட்டி பார்த்துட்டு தேங்க்ஸ்னு சொல்கிறாங்க ராகவிட்ட. அபி பரவாயில்லையே, டென்ஷன் பார்ட்டின்னு தான் நினச்சேன், என்னை காப்பாற்றுறீங்க, இது ஒன்றும் நான் நின்ன இடம் ஒன்றும் உங்கள் ஆஃபீஸ் முன்னாடி இல்லையே, ஏன்னா ஒரு வாட்டி காப்பாற்றினப்போ ஆஃபீஸ் முன்னாடி எந்த பொண்ணுக்கு ஆபத்து வந்தாலும் நான் காப்பாற்றுவேன்னு சொன்னார் இல்லையா, அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் ராகவ் ஒன்றுமே பேசலைங்க, அமைதியாக நல்ல பிள்ளையா இருக்குங்க, கல்லுக்குள்ளே ஈரமா அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. அதை எப்படி நான் போகிற இடத்துலலாம் கரெக்டாக வந்து என்னை காப்பாற்றுறீங்க, என்னை ஃபாலோ பண்ணி வரீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. முன்னாடி ராகவ் கேட்டுகிட்டே இருந்தார், இப்போ அபி ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஃபோன் எடுத்து காமிக்கிறாரு, இது ஓ நம்பர் தானே அப்படின்ட்டு. ஆமாம் ஏன் நம்பர் தான் அப்படின்னு. ச்சே, நம்ம அவசரத்தில் டென்ஷனில் முரளி சாருக்கு பண்ணுறதுக்கு பதில் இவருக்கு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கால் பண்ணதுனால தான் ராகவ் கரெக்டாக வந்து காப்பாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் சரின்னு கிளம்புறாங்க. அப்புறம் இன்னொன்றுங்க, வண்டிகளை வரும்போது குளிரில் நடுங்குறாங்க அபி. தன்னோட கோட்டை எடுத்து கொடுக்குறாரு, அதை கூட போட்டுக்க மாட்டேன்னு வேணான்னு தாவணி இழுத்து போத்திக்கிறாங்க. அதுக்கும் ராகவ் ஒன்றுமே சொல்லாமல் பேசாமல் வர்றாரு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா முரளி கடந்துட்டு துடிக்கிறாரு. என்னாச்சோ அபி எப்படி போயிட்டாலோ, காப்பாற்ற முடியாமல் போச்சே, பொண்டாட்டி இப்படி மயங்கி விழுந்துட்டாலேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ரவுடிஸ் ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் அனுப்புனாலும் எங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க சார் அப்படிங்கிறாங்க. நான் எங்கேயா அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொதப்பிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறாரு முரளி. எப்படியாவது நம்ம அபிக்கு என்னாச்சு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வேகமாக வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே அபிக்கு எப்படி சலதோஷம் பிடிச்சிருது, கசாயம் காய்ச்சி கொடுக்குறாங்க அனு அத்தை எல்லாம் சேர்ந்துட்டு. இங்கே முரளி பச்சியோட வராரு, ஐஸ் வைக்கிறக்கா பச்சியோடய வந்து ஐஸ் பண்ணுறாங்க அபியை. என்ன அபி ஜலதோஷம் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. உங்களை யார் காப்பாற்றுனது அப்படின்னு முரளி கேட்குறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்லை இல்லை யாராவது காப்பாற்றிருக்கணுமே, அந்த ஏரியாவில் யாராவது காப்பாற்றுனாங்களான்னு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அந்த டென்ஷன் பார்ட்டி தான் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஐயோ இவன் வந்து ஹீரோ ஆயிட்டானே, நான் வந்து காப்பாற்றலான்னா நடுவில் இவன் பூந்துட்டானே அப்படின்னு மனசுக்குள்ள நொந்துக்கிறாரு முரளி.
நீங்கள் ஏன் அபி அவன் அவன் கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போகிறீங்க அப்படிங்கிறாங்க. அவன் கம்பெனின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அபி மடக்குறாங்க. வக்கீலுக்காக பிறந்திருக்கலாம்னு நினைக்கிறேன், வக்கீலுக்கு போய் போயிருக்கலாம். ஆனால் அபி டக்குன்னு அவர் முரளி சுதாரிச்சுறாரு. நீங்கள் தானே சொன்னீங்க டென்ஷன் பார்ட்டின்னு தெரியாமல் போனேன்னு. ஓ நான் தான் சொன்னேனா அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் கொரியர் சர்வீஸ் வேலை பார்க்குறது கிளம்புறாங்க அபி. இனிமேல் நீங்கள் எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, உங்களுக்கு தொழில் பண்ணி தரேன் நானே அப்படின்னு முரளி சொன்னதுனால அப்புறம் கிளம்ப போகிறாங்க. சீக்கிரம் ஏதாவது இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், அணு கல்யாணம் ஆனால் தான் நமக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நான் அபியை மிஸ் பண்ண மாட்டேன்னு தவியாக தவிக்கிறார் முரளி. இங்கே பார்த்தீங்கன்னா லாவண்யா வர்றாங்க ராகவ் வீட்டுக்கு. வந்த கையோட உங்களுக்கு புடவை எடுத்திருந்தோமா, அதை கொடுக்கத்தான் கூப்பிட்டோம், கோச்சிக்காத அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. அங்கே ஆகாஷ் வர்றாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக அதை இதையும் சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் ஆகாஷ் சார் மூட் அவுட் ஆகி போய் அப்படி சைலண்டாக இருக்காங்க. லாவண்யா போனதுக்கப்புறம் லாவண்யா அந்த வீட்டு மருமகளை ஆக்கியோ நினைக்கிறோம்டா ஆகாஷ் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. ராகவ்ட்ட அன்னைக்கே இப்படி கோவிச்சுக்கிட்டானே, இப்போ மறுபடியும் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு ஆகாஷ் கேட்குறாங்க. இந்த வாட்டி ஆகாஷ் ராகவுக்கு இல்லடா, இந்த லாவண்யா உனக்கு தான் பேச போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஆகாஷ் அதிர்ச்சி ஆகிறா. என்னப்பா சொல்கிறீங்க, எனக்கெல்லாம் வேணாம், செட் ஆகாது அப்படின்னு பயங்கரமாக தவிக்கிறாரு. அடுத்து நாளைன்னு போடுறாங்க. பார்த்தீங்கன்னா மங்கிக்குள்ளா போட்டுக்கிட்டு இந்த தாலியை எப்படியாவது அணுகிட்ட கொடுத்தாங்கன்னு அப்படின்னு சொல்லி அணு பின்னாடியே போய் அந்த கூடையில் கொண்டு வராங்க இல்லையா, அதுக்குள்ளே வைக்கிறாங்க. ஆனால் உஷாராக சுதா சுதாரிச்சுட்டு சம்மு டும்முன்னு கத்துறாங்க பிடிச்சிக்கிட்டு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ராகவ் வந்துறாரு. எப்படித்தான் ராகவ் என்ட்ரி ஆகுறாருன்னு தெரில. டெரர் பார்ட்டியாக காமிச்சாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கூல் பார்ட்டியாக காமிக்கிறாங்க. அப்படியே ஆகாஷ் மண்டையில் குத்து குத்துன்னு குத்தி விட்டுறாரு. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் பாவம் மறுநாள் இங்கே வீட்டில் காமிக்கிறாங்க. அப்படியே அடிபட்டுருச்சுன்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. எப்படி பொய் சொல்லி ஏமாத்தினாருன்னு தெரில. காதல் வந்தால் பொய் அதிகமாக வரும் இல்லையா. அதுக்கப்புறம் அப்படியே ஒத்தடம் கொடுக்குறாங்க ராகவ் தம்பிக்கு. நல்லா அடி அடின்னு அடிச்சுவிட்டு இப்போ ஒத்தடம் கொடுக்குறது பாரு அப்படின்னு ஆகாஷ் மனசுக்குள்ளே வந்துக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.